இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொது மாநில பொதுச் செயலாளராக இருந்தவர் தான் தா பாண்டியன். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உயிரிழந்துட்டாரு. இவர் உயிரிழந்த பின்னாடி இவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இவருடைய சொந்த ஊரான மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டத்தில் இருக்கிற அவருடைய ஒரு சின்ன கிராமத்துல வந்து மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க அதுக்கான ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கான கட்டுமான பொருள்களை ஃபுல்லாக கொண்டு போய் அந்த இடத்துல இறக்குறாங்க, அவருடைய சொந்த இடத்துல. அது இறக்குறதுனால இன்னைக்கு அவருடைய மகனே வந்து இல்லை இந்த இடத்துல மணிமண்டபம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் போய் மனு கொடுத்து இன்னைக்கு அந்த மணிமண்டபம் கட்டுறதை நிறுத்தி வச்சிருக்காரு. இதுதான் இன்னைக்கு வந்து பேசுபொருளா இருக்கு. என்னடா தா இந்திய கம்யூனிஸ்டுடைய கட்சியுடைய மாநில செயலராக இருந்தவர் தான் தா பாண்டியன், அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு அவருடைய மகனே வந்து தடைகளா இருக்காரா அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பேசு பொருளா இருக்கு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம பார்ப்போம். இப்போ வந்து தா பாண்டியன் தா பாண்டியனுடைய சகோதரர் வந்து ராஜன். ராஜன் என்ன பண்றாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இறந்துறாரு. இறந்த உடனே அப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு சொத்து பஞ்சாயத்து நடக்குது. அண்ணன் தம்பிகளுக்குள்ள சொத்து பஞ்சாயத்து நடக்கும்போது அந்த ராஜனுடைய மகன் வந்து பிரேம் சந்தர் அப்படிங்கிறவர் அவர் வந்து என்ன பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுத்து ஒரு இங்கே ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனு கொடுக்குறாரு. அந்த பிரச்சனை வந்து நிலுவையிலே இருக்கு. நிலுவையிலே இருக்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா தா பாண்டியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்துறாரு. இறந்த உடனே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசம் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல வந்து மணிமண்டபம் கட்டணும், அந்த இடத்துல வந்து தா பாண்டியனுக்கு வந்து பிரம்மாண்டமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க போய் அங்க போய் கட்டுமான பொருட்களை ஃபுல்லா போடுறாங்க. கட்டுமான பொருட்களை ஃபுல்லாக போட்ட உடனே இவர் என்ன பண்றாரு, பிரேம் சந்திரன்ற ஒரு உடனே போய் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து இது ஃபைலில் இருக்கு இந்த கேஸு, சொத்து பிரச்சனை இல்லை, இது பிரச்சனையில் வந்து நிலுவையில் இருக்கிற இந்த கேஸு இருக்கும்போது இவங்க வந்து திடீர்னு வந்து இந்த இடத்துல மணிமண்டம் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி வந்து மணிமண்டம் கட்டுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க, அதனால வந்து இது நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு கொடுக்குறாரு. அங்கே விசாரித்த சுவாமிநாதன் அப்படிங்கிற நீதிபதி வந்து உடனே வந்து தற்காலிகமாக வந்து இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் இங்கே மணிமண்டம் கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவர் தடை ஒரு தடை விதிக்கிறார். இதுதான் இன்னைக்கு இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவருடைய அண்ணன் மகன் வந்து அவருக்கு வந்து சித்தப்பா, யாரு அந்த பிரேம்சந்திரனுக்கு வழக்கு போட்டார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து தாப்பனின் சித்தப்பா. அந்த சித்தப்பாவை வந்து உடைய மணிமண்டபமே கட்டக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து இன்னைக்கு வந்து தடை கோரிய வழக்கு வந்து இன்னைக்கு மதுரை மாவட்டம் இல்லை தமிழகத்தில் வந்து பழைய பேசு பொருளாக இருக்கு. சொத்து பிரச்சனை சொத்து பிரச்சனைனா வந்து கிராமங்கள்லாம் வந்து வெட்டு குத்தே நடக்கும். அந்த வெட்டு குத்தே நடக்கிற சமயத்தில் வந்து இன்னைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு இட பிரச்சனை எதாக இருந்தாலும் சரி இன்னைக்கு வந்து எல்லாமே உயர் நீதிமன்றத்தையோ நீதிமன்றத்தையோ நாடுற சூழ்நிலை இருக்குது. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து பிரேம்சந்தர் வந்து வழக்கு தொடர்ந்துருக்காரு. அந்த வழக்கு வந்து இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய முடிவு இல்லை. அந்த முடிவு இல்லாமல் இந்த பிரச்சனை அண்ணன் தம்பி அவங்களுக்குள்ள இருக்கிற சொத்து யாருக்கு எந்த சொத்து அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த சொத்து இந்த பகுதி யாருக்கு, இந்த பகுதி யாருக்கு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அது இன்னும் முடிவாகாத போது இவங்க போய் இந்த இடத்துல வந்து நாங்கள் மணிமண்டபம் கட்டுவோம், இது தா பாண்டியனுடைய இடம் அப்படிங்கிற போது இவர் இந்த தடையை உரிய வழக்கு பண்ணியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது. இந்த வழக்குகள் சீக்கிரம் முடிக்கப்பட்டாதான் தா பாண்டியன் அப்படிங்கிறவருக்கு வந்து ஒரு மணிமண்டபமே கட்ட முடியும். இன்னைக்கு அதுக்கான தடைகளாக வந்து அவருடைய மகன், அதாவது அண்ணன் மகனே வந்து தடையாக இருக்காரு.